இப்போ இந்த பொரியலில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு நான் டிப்ஸு சொல்லியிருக்கேன். இது ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் அது என்ன டிப்ஸு சொல்லியிருக்கேன்றது உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து நான் வெண்டைக்காய் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அரை கிலோ வெண்டைக்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 10 மினிட்ஸ் நல்லா அது காய வச்சுட்டேன். டிப்ஸு சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் அந்த டிப்ஸு. காய வச்சுட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த குழகுழப்பு இல்லாமல் நல்லாயிருக்கும். இப்போது பேனில் வந்து எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சோண்டு கடுகு, மிளகா வத்தல் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மிளகா வத்தல் சேர்த்துருக்கேன். இது ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு. வெண்டைக்காய் வந்து நம்ம மிளகா வத்தல் போட்டு கூட செய்யலாம், அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது வெண்டைக்காய் வந்து நான் இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட அதில் குழகுழப்பே இல்லை பாருங்கள். அந்த நல்லா காய வச்சதுனால அந்த குழகுழப்பு இருக்காது நமக்கு வெண்டைக்காயில். இப்போ இது நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது வந்து உங்களுக்கு 2 மினிட்ஸில் செஞ்சிடலாம் இந்த வெண்டைக்காய்.